வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம்.
நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நான் சொல்லவே இல்லை,
நீ சொல்லாத உடனே சொல்லு. நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
சுட சுட மிளகா பஜ்ஜி செய்ய போகிறேன்.
வெறும் பஜ்ஜி தானா? எதுவும் தொட்டுக்கிறதுக்கெல்லாம் என்ன இல்லையா?
சரி, சட்னி செஞ்சுட்டா போகுது.
ஆ, என்ன சட்னி?
தக்காளி சட்னி செஞ்சிடலாமே.
சரி. ஆ ஆ சரி
சரி வாங்க செய்யலாம். பஜ்ஜி செய்ய போகிறேன், நீ சட்னி ரெடி பண்ணு.
சரி பண்ணிக்கிறேன்.
மிளகா வாங்கிட்டு வந்துட்டேன், இப்போ கட் பண்ணிக்கலாம்.
ஏன் விரையல் எடுக்கிறீங்க?
அது காரமாக இருக்குதுன்னு கூட பிள்ளைங்க கேட்குங்க, அது எடுத்துடலாம். இல்லை நம்மளுக்கு வேணும்னாலும் போட்டுக்கலாம். காரமாக வேணும்னா அப்படி போட்டுக்கலாம். இல்லை பிள்ளைங்களுக்கு காரம் வேண்டாம்னா இப்படி செய்யலாம்.
அதெல்லாம் திம்பாங்க.
நிறையா குழந்தைங்க அதான் கொஞ்சம் காரமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால எடுத்துடலான்ட்டு. என்ன கொஞ்சம் காரமாக வேணுமா?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி அப்படின்னு அதை அப்புறம் க விதையோடய போட்டு தரேன்.
ஆ சரி.
ம்
இந்த அவளுக்கு காரம் உரைக்காது.
இல்லை இல்லை காரம் நல்லா இருக்குது.
ஆ
காய் விளைஞ்சி போன காய் தான் நல்லாயிருக்கும். காய் நல்லா இருக்குது. பாருங்க, எங்கள் அண்ணி கொஞ்சம் காரமாக சாப்பிடும், அதனால விதையோட போடுறேன். ஏன் நான் கொஞ்சம் வே காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால விதையெல்லாம் எடுத்துட்டேன். அந்த மாதிரி வேணுங்கிறதையும் விதையோட போட்டுக்கலாம், வேண்டாம்னா நம்ம வெ விதையை எடுத்துகிட்டு போட்டுக்கலாம்.
எனக்கெல்லாம் காரம்னா தான் பிடிக்கும், இல்லைன்னா சப்புன்னு சாப்பிட முடியாதுங்க.
சரி, அப்படி தான் உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன்னு வச்சு போடுறேன்.
ஆ
நீ அதுக்குள்ளே சட்னிக்கெல்லாம் ரெடி பண்ணிடு.
சரி பண்ணிடுறேன். சுடு தண்ணியில் வரமிளகா நாலு போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் எடுத்துக்கலாம். சிறுவெங்காயம் நாலு, வெள்ளாங்க பூண்டு ரெண்டு, ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். புதினா புளி கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
இன்னும் என்ன போடணுமா?
உப்பு போட்டுக்கலாம்.
சரி போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம்.
போடுங்க.
வெல்லம் கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
ஆ சரி போட்டுக்கலாம்,
மஞ்சத்தூள் இதை கொஞ்சம் சேர்த்திக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அவ்வளோதானா? போட்டு அரைச்சிக்கலாம்.
ஆ, போட்டு அரைச்சிக்கலாம். போட்
அடுத்த வீடியோவில் எப்படி பச்சை மாவு செய்கிறதுன்னு நான் காட்டுறேங்க.
பச்சை மிளகா போடலாமா?
போடலாம்,
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். பாருங்க, இந்த பதத்துக்கு பச்சை மாவு கரைச்சிக்கிட்டிங்களா? பச்சை போட்டால் நல்லா அஞ்சாட்டம் இருக்கும்.
அடுப்பை வச்சுக்கலாம்.
ஆ, பற்ற வச்சுக்கலாம். சட்னியை அரைச்சிட்டு
சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு, தாளிச்சிக்கலாம்.
தாளிச்சிக்கலாம்,
சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கலாம்,
எண்ணெய் காஞ்சிச்சு கடுகு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஆ, ஏன் ஊற்றிக்கலாம்.
அரைச்சி வச்ச சட்னி ஊற்றிக்கலாம்,
ஒரு கொதி வந்ததை இறக்கிக்கலாம்.
இறக்கிக்கலாம்,
ஆ, கொதி வந்துட்டு இறக்கிக்கலாம்.
இறக்கிக்கலாம், இறக்கிக்கலாம்.
பச்சைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ, ஊற்றிக்கலாம்.
காஞ்சி வச்சு பச்சி போட்டுக்கலாம்.
சரி, உனக்கு அதுதான் பாரு, விதையோட போடுறேன் பாரு, மிளகா விதையோட உனக்கு மொதல் பச்சி உனக்கு தான்.
சரி, நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்று, நம்ம கெட்டியாகுது.
சரியா?
ஆமாம், பத்தாது.
சரி, கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றிக்கலாம்.
இதில் இப்படி திருப்பி விடு, இல்லைன்னா இன்னும் கூட தண்ணி ஊற்றணும்.
பச்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் செய்யணும். பாருங்க கலர் எப்படி இருக்குதுன்னு.
பச்சி போடு, நான் போய் டீ வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, வச்சுட்டு வந்துரு.
கிளம்புறேன். அப்படியே இருக்கு, அப்படியே. இன்னும் கொஞ்சம் தண்ணி திறந்துட்டு எடுங்க.
கெட்டியாக ஆ சரி, எடுத்துக்கிட்டேன்.
கிட்ட கொண்டா. ம் ம் ஓ ம் கேமராமேன் சாப்பிடணும் சாப்பிடணும்.
நல்லா பஞ்சாட்டு நல்லா பாரு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
ம்
ம்
சூப்பராக.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தான் பச்சி செய்யணும்.
ம்
ம் பலகாரம் தின்னு டீ குடிக்கிறாங்கன்னா அதுதான் இப்படி குடிக்கிறாங்க. பலகாரமும் சாப்பிட்றாங்க, டீயும் குடிக்கிறாங்க.
பழக்கம்.
அதே மாதிரி தான் நாமளும் சாப்பிட்றோம்.
இன்னைக்கு தானே சாப்பிட்றோம், தினம் தான் சாப்பிட்றோம்.
ம் சுட சுட பச்சி, சட்னி, டீ அப்படியே சூப்பராக இருக்குது.
டீயே சுட சுட பஞ்சாயத்து.
இந்த நேரத்துக்கு நல்லா சாப்பிட சாப்பிட.
ம்.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
செஞ்சு
பிள்ளைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுங்க.
லைக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணி பண்ணுங்க.
ரோஜா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம்.
வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.